தவ வாழ்வு வாழ்ந்த முன்னாள் முதல்வர் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய நல்லாசியுடனும் தமிழகத்தில் நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடியார், தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் மாண்புமிகு OPS அவர்களுடைய நல்லாசியுடனும் இந்த மடிக்கணினி வழங்குகின்ற நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இன்றைய நிகழ்ச்சியின் மூலமாக இந்த கல்வி ஆண்டில 192 மாணவர்களும் 11 மாணவிகளுமாக 203 மாணவ மாணவிகளுக்கு 24,91,000 ரூபாய் மதிப்பிலான மடிக்கணினிகள் வழங்க இருக்கின்றோம். கடந்த 8 ஆண்டுகளில் இந்த அரசினர் பாலிடெக்னிக் கல்லூரியின் மூலமாக 1146 மாணவர்களுக்கும் 157 மாணவிகளுக்கும் என மொத்தம் 1303 மாணவ செல்வங்களுக்கு 1,60,00,000 ரூபாய் மதிப்பிலான மடிக்கணினிகளை வழங்கி இருக்கின்றோம். நீங்கள் என்ன மாணவ சமுதாயம் நல்ல எண்ணி பார்க்க வேண்டும். தமிழகத்தில் முன்னாள் முதல்வர் பாரத ரத்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்து கல்வி அறிவில் பின்தங்கிய மாநிலமாக இருந்த தமிழகத்தை இன்று இந்திய அளவில் முதன்மையான மாநிலமாக வருவதற்கு காரணமாக இருந்த தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். சத்துணவு திட்டம் என்ற ஒரு அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்து கிராமப்புறங்களிலே இருக்கக்கூடிய ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் குழந்தைகள் எல்லாம் அந்த சத்துணவுக்காவது பள்ளிக்கு செல்ல வேண்டும் வர வேண்டும் என்பதற்காக அந்த திட்டத்தை கொண்டு வந்தார். அந்த திட்டத்தை கேலி செய்தவர் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களே இறுதியில கடைசியில சத்துணவு திட்டத்திலே முட்டை வழங்குகிறேன் என்று சொன்ன முதலமைச்சர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஐநா சபையை பாராட்டுகின்ற வகையில சத்துணவு திட்டம் இந்தியாவிலே தமிழகத்தில் இன்னும் சிறப்பாக புரட்சித் தலைவரால் கொண்டு வரப்பட்ட திட்டம் இன்றும் வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் இன்று தேசிய அளவில் உயர்கல்வி பயிலக்கூடிய மாணவருடைய எண்ணிக்கை மற்ற தேசிய அளவில் ஒப்பிடும் பொழுது 2 மடங்கு அதிகம். தேசிய அளவில் 25% மாணவர்கள் மட்டுமே உயர்கல்வி பயில்கிறார்கள். ஆனால் நம்முடைய தமிழகத்தில் 48.6% மாணவர்கள் உயர்கல்வி வரை பயில்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு முதல் காரணம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அதன் பிறகு தொலைநோக்கு திட்டங்களை கொடுத்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்பதை மாணவ சமுதாயம் நன்றியோடு எண்ணி பார்க்க வேண்டும். ஏதேதோ இலவசங்களை கொடுக்கிறார்கள், ஓட்டுக்காக கொடுப்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மாணவ சமுதாயத்துடைய வளர்ச்சிக்காக அவர் வாழ்க்கையில முன்னேற வேண்டும் என்பதற்காக கொண்டு வந்த கனவு திட்டம் மடிக்கணினி வழங்குகின்ற திட்டம். இதுவரை கிட்டத்தட்ட 54 லட்சம் ஏழை எளிய மாணவர்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மாணவர்களுக்கு மடிக்கணினியை கொடுத்து சரித்திர சாதனை படைத்த அரசு அம்மாவுடைய அரசு.
ஒரே ஒரு ஆண்டு மட்டும் வழக்கு நீதிமன்றத்தில் இருந்தது, கொடுக்க முடியாத சூழ்நிலையிலும் இன்று தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அன்று கொடுக்க முடியாத நிலுவையில் இருந்த மாணவர்கள் வெற்றி பெற்று தேர்ச்சி பெற்று உயர்கல்வி வரை உயர்கல்வி படிக்கின்றார்கள் என்றால் அவர்களையும் கணக்கெடுத்து அவர்களுக்கும் அந்த மடிக்கணினி வழங்க வேண்டும் என்று அரசாணை வெளியிட்ட முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள். அந்த அளவிற்கு மாணவர்களுக்கு பார்த்து பார்த்து கொடுத்த அரசு அம்மாவுடைய அரசு. படிக்கின்ற மாணவர்களுக்கு காலிலே போடுற காலணியில இருந்து மடியில வைத்து பார்க்கக்கூடிய மடிக்கணினி வரை 14 வகையான பொருட்களை விலையில்லாமல் கொடுத்து எண்ணி பார்க்க வேண்டும். பேனா கொடுக்குறோம், ஜாமெட்ரி பாக்ஸ், நோட்டு, புத்தகம், புத்தகப்பை, இலவச சீருடை, காலில் போடுற செப்பல் கொடுக்குறோம், உலக வரைபடம் என்று எதையும் விட்டு வைக்க அத்தனையும் கொடுக்குறோம். அது மட்டுமல்ல, மிதிவண்டிகள் அருகாமையிலிருந்து வரக்கூடிய மாணவர்களுக்கு எளிதாக பள்ளிக்கு வந்து செல்வதற்கு மிதிவண்டிகளை கொடுக்கிறோம். தொலைதூரத்தில் இருந்து வரக்கூடியவர்களுக்கு நான் வகிக்கக்கூடிய போக்குவரத்து துறையின் சார்பாக விலையில்லா இலவச பேருந்து பயண அட்டைகளை கொடுக்கிறோம். எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில தமிழகத்தில் தொலைநோக்கு சிந்தனையோடு திட்டங்களை கொடுத்த முதலமைச்சர் இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பள்ளி கல்வித்துறைக்காக அதிக நிதிகளை கொடுத்து கிட்டத்தட்ட 28,500 கோடி ரூபாய் நிதிநிலை அறிக்கையில எந்த துறைக்கும் இல்லாத வகையில பள்ளி கல்வித்துறைக்காக அதிக நிதிகளை ஒதுக்கக்கூடிய அரசு அம்மாவுடைய அரசு. நீங்க நம்முடைய திட்டத்தை பார்த்து பக்கத்து மாநிலங்களிலே மடிக்கணினி வழங்குவதாக சொன்னார்கள். ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக அவர்கள் மடிக்கணினி வழங்க முடியவில்லை. ஆனால் இதை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அறிவித்த அந்த மடிக்கணினி திட்டம் தொடர்ந்து 9வது ஆண்டாக அம்மா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இல்லாத சூழ்நிலையிலும் இன்று தமிழகத்தினுடைய முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் அத்தனை திட்டங்களையும் கொடுக்கும். கல்வித்துறை மட்டுமல்ல, சுகாதாரத்துறை சரித்திர சாதனை படைத்துக் கொண்டிருக்கிறோம். போக்குவரத்து துறையில மத்திய அரசு தேசிய அளவில் வழங்கப்பட்ட 33 விருதுகளில 11 விருதுகளை பெற்ற மாநிலம் புரட்சி தலைவி அம்மா அரசு ஆளுகின்ற தமிழகம். வருவாய்த்துறையில, உணவு வழங்கல் துறையில என்று எல்லா துறைகளிலும், அதே போல உயர்கல்வித்துறை இதுவரை இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் அம்மா அவர்கள் ஆட்சி காலத்தில தான் அதிக கல்லூரிகளை கொடுத்த முதலமைச்சர் இதே புரட்சி தலைவி அம்மா என்பதையெல்லாம் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். சுயநிதி கல்லூரிகளை அரசு கல்லூரிகளாக மாற்றியிருக்கிறார்கள். இதேபோல மருத்துவக் கல்லூரி திட்டம் நம்முடைய மாவட்டத்திற்கு கிட்டத்தட்ட 300 கோடி ரூபாய் மதிப்பிலான மருத்துவக் கல்லூரியை கொடுத்த முதலமைச்சர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். சிறிய மாவட்டமாக இருந்தாலும் 150 மாணவர்கள் பயிலக்கூடிய வகையில கரூரின் மைய பகுதியில நம்முடைய மாவட்டத்தில் இன்று இருக்கக்கூடிய டெக்னாலஜி, அதிநவீன வசதிகள் கொண்ட மருத்துவ கருவிகளை கொண்ட மருத்துவமனையாக எதிர்கட்சியை சார்ந்த குழு, அதாவது சட்டமன்ற ஆய்வு குழுவெல்லாம் வந்து ஆய்வு செய்த பொழுது எதிர்கட்சியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட பாராட்டுகின்ற வகையில அந்த மருத்துவக் கல்லூரி அமைந்திருக்கிறது என்றால் புரட்சி தலைவர் அம்மாவுடைய அரசுக்கு நீங்க நன்றி செலுத்த வேண்டும்.
அதே போல இந்த மத்திய அரசு கொடுத்த மருத்துவக் கல்லூரி 72 மருத்துவக் கல்லூரியிலே கிட்டத்தட்ட 11 மருத்துவக் கல்லூரிகளை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழகத்திற்காக பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். எதற்காக இதை சொல்கிறேன் என்று சொன்னால், எல்லாம் நன்றாக எண்ணி பார்க்க வேண்டும். மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் அத்தனை திட்டங்களையும் கொடுத்து இந்த தமிழகத்தினுடைய மக்களுடைய வாழ்வாதாரம் முன்னேறுவதற்காக தன் வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணித்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வழியில இன்று தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திரு எடப்பாடியார் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் தொடர்ந்து திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே போல இந்த கல்லூரியில பயிலக்கூடிய மாணவர்கள், தொழில்நுட்ப கல்லூரி, உங்களுக்கு பல்வேறு வேலைவாய்ப்புகள் இருக்கின்றன. இன்றைய காலகட்டத்தில் என்ஜினியரிங் படித்த மாணவர்கள் கூட வேலைவாய்ப்பு குறைவு. ஏனென்று சொன்னால் அவர்கள் டிகிரி, அவர்களுக்கு அதிக சம்பளம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக தொழில்நுட்ப கல்லூரிகள், பாலிடெக்னிக், அதாவது ஐடிஐயில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அதிக வேலைவாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் அதை பயன்படுத்தி, அம்மா அரசு கொடுத்த இந்த மடிக்கணினியை பயன்படுத்தி இன்னும் வாழ்க்கையில பல்வேறு உயர்ந்த நிலைகளை அடைய வேண்டும், வாழ்விலே உயர வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை எல்லாம் வாழ்த்தி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.